ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆடி மூணாவது வாரம் எடுத்த வீடியோங்க. நம்ம வீட்டில் துணி வச்சு கும்பிட்றது, அந்த அதுக்காக எடுத்தது. ஆல்ரெடி வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு வாரமே சாமி கும்பிட்ருவேன். இந்த வாரம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. அதாவது துணி எடுக்க முடியல, அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. எப்போ பார்த்தாலும் நம்ம மஞ்சள் கலரு, சிகப்பு கலர் அந்த மாதிரி தான் எடுக்கிறோம் இல்லையா? அதனால் இந்த வா இந்த வாட்டி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்ட்டு நம்ம தானே கட்ட போகிறோம், அதனால இந்த ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். இந்த சாரீ எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் கமெண்டில். அப்புறம் இது இந்த ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்றது யாருன்னா, அவங்க வந்து என் ஹஸ்பண்டோட அக்கா. சின்ன பாப்பா குழந்தையா இருக்கும்போது ஒன்றரை வயசுலேயே இறந்துட்டுருக்காங்க. அவங்க எப்படி இறந்தாங்கன்னா, பொங்கல் பொங்கல் வந்து வெண்பொங்கல் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதோட கூட வடை வந்து மெது வடையை வந்து சின்ன சின்னதாக புட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த டைமில் வந்து அவங்க தொண்டையில் மாட்டிகிட்ருக்கு. அதை கொஞ்ச நேரத்துலையே பார்த்துட்ருக்காங்க. பார்த்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் கூப்பிட்டு போனாங்க. அப்போ கூட வந்து அதை எடுக்க முடியல. அவங்க ஃபோட்டோ வச்சு தான் நாங்கள் சாமி கும்பிட்டுட்ருக்கோம். அவங்க இறந்துட்டாங்க. அது என்னாச்சுன்னா, எங்கள் மாமியார் வந்து எப்போவுமே இறந்த நாளை வச்சு சாமி கும்பிடுவாங்க. இந்த மாதிரி ஆடி மாதம்லாம் கும்பிட்டதே இல்லை. நான் கல்யாணம் ஆகிட்டு வந்ததுலேருந்து இதே மாதிரி ஆடி மாதம் துணி வச்சு அவங்க ஃபோட்டோவை கண்டிப்பாக வச்சு அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்ருவேங்க. எனக்கு கொஞ்ச நாள் குழந்த இல்லாமல் இருந்தது. அப்புறம் கவிப்பிரியன் பிறந்தான். கவிப்பிரியன் அப்படியே டிட்டோ பாப்பா மா இறந்தவங்க வந்து எப்போவுமே அவங்கள நம்ம நினச்சோன்னா நம்ம நமக்கு அவங்க எப்போவுமே கூட துணையாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க அவங்க எங்களுக்கு எப்போவுமே துணையாக இருக்காங்க. எந்த ஹெல்ப்புனாலும் அவங்கள நினச்சி மனசார வேண்டுனோன்னா அது அப்படியே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.